Welcome back to Venkat95 views. இப்போ பார்த்தீங்கன்னா செகண்ட் ப்ரோமோ வந்து ரிலீஸ் ஆயிருக்குங்க. அதில் பார்த்தீங்கன்னா வந்து வக்ரம் விக்ரமுக்கும் பிடி திவ்யாவுக்கும் மிகப்பெரிய சண்டை நடக்கும். அது ஏன் நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியுமா? நாங்கள் சொல்கிறோம் பாருங்கள்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா விக்ரம்க்கும் திவ்யாக்கும் நடக்கிற சண்டையை தான் இப்போ ப்ரமோவில் பார்த்துருப்பீங்க. அதில் என்னங்க, விக்ரம் வந்து முட்டைக்கண்ணை போட்டுக்கிட்டு அவ்வளோ ஒரு கோவம், ஆத்திரம், குரோதம். ஏற்கனவே அவன் சைக்கோ மாதிரி பண்ணிட்டு இருக்கிறான் பிஹேவியர் அப்படிலாம் நம்ம சொல்கிறோம். மற்றவங்களை வந்து கிரிட்டிசைஸ் பண்ணுறதுல முதல் ப்ரைஸ் கொடுக்கணுன்னா அது வந்து நம்ம விக்ரம்க்கு தான் கொடுக்கணும். இப்போ திவ்யாவை வந்து அட்டாக் பண்ணிட்டு இருக்கிறாரு. அது ஏன்னு தெரியல, கிளியராகவே புரியல ப்ரமோ பார்த்தா. ஸோ விஜய் சேதுபதி ஏதோ கேள்வி கேட்டிருப்பாரு. அப்போ வந்து திவ்யா வந்து விக்ரமை மாட்டி விட்டுருக்கலாம், இல்லைன்னா விக்ரம் திவ்யாவை மாட்டி விட்டுருக்கலாம். அதனுடைய வெளிப்பாடு தான் இந்த சண்டைன்னு நாங்கள் நினைக்கிறோம். உங்களுக்கு ஏதாவது புரிஞ்சதுன்னா கமெண்ட் செக்ஷனில் போடு. விக்ரம் கொஞ்சம் சர்க்காஸ்டிக்காக தான் பேசுவார், எல்லாருக்குமே அது தெரியும், விஜய் சேதுபதிக்கே தெரியும். விஜய் சேதுபதி ஃபர்ஸ்ட் வீக்லேயே அவரை தட்டி கேட்டிருந்தாருன்னா இவர் வந்து எல்லாருடைய லைஃப்லேயும் வந்து விளையாடி இருக்க மாட்டாருன்னு தான் சொல்ல. ஏன் லைஃப்னு சொல்கிறேன்னா, பார்வை வந்து அவர் பயங்கரமாக சர்க்காஸ்டிக்காக பேசுவார். அதுக்கப்புறம் பாருக்கும் சபரிக்கும் அது நடந்த அந்த டாஸ்க் அப்போ வந்து மேன் ஹேண்ட்லிங் பண்ண வேண்டியது தானே அப்படின்னு சொல்லுவார். சரி, அப்படியே அடிபட்டு பாரு வந்து கண்ணெல்லாம் வீங்கி முகமே ஒரு பக்கம் மாறி இருந்தப்போ கூட இவரும் கணியன் குரூப்பும் சேர்ந்து சிரிச்சிட்டு இருந்தாங்க. ஆனந்தமா இருக்குன்னு வாயை திறந்தே சொன்னாங்க. விஜய் சேதுபதி இப்போவும் உனக்கு காது கேட்கலையா, இல்லை காது செவிடா போச்சா, கண்ணு குருடா போச்சான்னு தான் கேட்குற மாதிரி இருக்குது. அப்பெல்லாம் நீங்க கேட்கல, ஆனா வந்து வீக்கெண்ட் ஆனா சின்ன சின்ன சில்லி சில்லி மேட்டருக்கு பாத்திரம் தேய்க்கல, நீ ஏமா இப்படி நின்ன, நீ ஏமா இப்படி டான்ஸ் பண்றேன்னு கேட்கறதுக்கு மட்டும் விஜய் சேதுபதி வரீங்களே, உங்களுக்கு கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லையா அப்படின்றது விஜய் சேதுபதியை கேட்க தோணுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம எஃப்ஜே வந்து ஆதிரையை மேலே உட்கார வச்சுட்டு இருக்கும்போது காலை வாரி விட பார்த்தாரு. அப்போ ஒரு பொண்ணு கீழே விழுது. அவர் ரொம்ப அரகண்டை தான் விளையாடினாரு. இது கூடவா இத்தனை கேமராக்கள் பார்த்தோம், இதெல்லாம் வந்து விஜய் சேதுபதிக்கும் தெரியல, பிபி டீமுக்கும் தெரியல. பிபி டீமுக்கு என்ன தெரியும்? அரோரா வந்து டான்ஸ் பண்றது தெரியும், அரோரா வந்து எவ்வளோ நேரம் தூங்குறாங்கன்றத அப்படியே ஃபுல்லாக ஃபோக்கஸ் பண்ணி காட்ட தெரியும். அரோரா வந்து நீங்கள் வந்து எங்களுக்கு வந்து எந்த சலுகையும் பண்ணி தரல, என் கையில் வந்து இன்ஃபெக்ஷன்ஸ் ஆகுது, ஸ்கின் அலர்ஜி ஆகுது, எனக்கு உடனே வந்து துணி காய போடுற இது வேணும், ஆங்கர்லாம் வேணும் அப்படின்னு சொன்ன உடனேவே பிபி டீம் செய்கிறீங்க. உங்களோட நியாயம்தான் எங்கே இருக்கு? மக்கள்லாம் இத்தனை பேர் பேசுறாங்களே, உங்க காதுகள்ல எதுவுமே கேட்கலையா அப்படின்ற மாதிரி தான் தோணுது. இந்த இடத்துல வக்ரம் விக்ரம் பண்ற அந்த பிஹேவியரை பத்தி தான் பாக்குறோம். ஸோ ஏன் இப்படி இவங்க ரெண்டு பேருக்குள்ள இவ்வளோ ஒரு சண்டை வந்திருக்குன்றது எங்களோட அசம்ஷன் என்னவா இருக்குதுன்னா, ஆக்டிவிட்டி ஏரியாவில் நடந்த அந்த டாஸ்க், அந்த வந்து பைக்கை வந்து சேல் பண்ணுற அந்த இது ப்ரமோஷன் இருந்தது இல்லையா, அதில் பார்த்தீங்கன்னா அப்படியே வெடிச்சு அது வேற மாதிரி ஆயிடுச்சுங்க.
ப்ரொமோஷனு
இவ திவ்யா வந்து பார்வை மார்க் பண்ணுறது, பார்வை வந்து கிரிட்டிசைஸ் பண்ணி ஒரு மாதிரி பேசுறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா விக்ரம் வந்து அவர் வாயாலேயே அவரே ஒப்புதல் வாக்கு மூலம் கொடுத்துருக்கிறாரு Vjs அப்படின்னு சொல்லணும்னு தோணுது.
நான் வந்து ஓவர் எக்ஸாசரேட்டாக ஒரு விஷயத்த நான் பண்ணிட்டேன், மார்க்கிங் தான் பண்ணிட்டேன், அது கஷ்டமாக தான் இருக்குது, எனக்கே தப்பாக தோணுது, நான் அதுக்காக வருத்தப்படுறேன், ஃபீல் பண்ணுறேன்னு சொல்லிகிட்டே இருப்பார். அப்போ திவ்யா சொல்லுவாங்க, திவ்யா நீங்கள் பண்ணது மார்க்கிங் தான் பண்ணீங்கன்றது. இவர் என்ன பண்ணுறாரு, எப்பவுமே இந்த விக்ரம் அவனை என்ன சொல்லி திட்டுறதுன்னே தெரியல. அந்த விக்ரம் வக்ரம் பிடிச்சவன் தான் செய்யற தவறை மறைச்சி அங்க வந்து திவ்யா பண்ணதும் தவறு தான், ஆனா திவ்யா நீ மட்டும் தான் தவறு பண்ணியிருக்கிறேன்ற மாதிரி ஒரு அந்த இடத்துல வந்து ஒரு சீனை போட்டாரு. உடனே திவ்யா சொன்னாங்க, அப்போ நீங்க பண்ணது தவறு, ஆமாமா நான் இப்போ நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னும் போது நான் சாரி கேட்டுக்கிறேன் அப்படின்றா.
உடனே தப்பு பண்ணுவார், சாரி கேட்பார், தப்பு பண்ணுவார், சாரி கேட்பார்.
உடனே அவர் சொல்றாரு, அப்போ இத்தனை வாரம் நீங்க அதெல்லாம் பண்ணவே இல்லையே, நீங்களும் தானே பார்வதியெல்லாம் இது மாதிரி மார்க் பண்ணியிருக்கிறீங்கன்னு அந்த இடத்துல சொன்னதையும் இவருக்கு ஒரு பய உணர்வு உள்ள வந்துருச்சு. பய உணர்வு உள்ள வந்துருச்சு. திரும்ப திரும்ப அவங்க கிட்ட அவர் பேசுறாரு. திரும்பவும் அவங்க சொல்றாங்க 10. அப்போ நான் வந்து அவர் சொல்றாரு இப்போ நான் ஒத்துக்கிறேன் அப்படின்ற உடனேவே திவ்யா என்ன சொல்றாங்க, அப்போ 10 வாரங்கள் 11 வாரங்கள் நீங்க ஒத்துக்கல, இப்போ வந்து நீங்க அதை வந்து அட்ரஸ் பண்றேன் ஒத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்றது என்ன நியாயம் அப்படின்னு கேட்கும்போது இவருக்கு வந்து ஆமா எனக்கு அப்ப தோணல இப்ப தோணுது அப்படின்னு ஒரு வார்த்தையை விடுறாரு. அது எதுக்காகனா அவரையே அவர் வந்து பாதுகாக்கிறதுக்காக, எஸ்கேப் பண்ணிக்கிறதுக்காக இந்த வார்த்தையை விடுறாரு. ஸோ இங்க இருந்து தான் ஆரம்பிக்குது. விக்ரம்க்கு என்ன தோணுது, ஐயோ நம்மளோட ஆக்ஷன்ஸ் எல்லாம் வந்து இவ வந்து எக்ஸ்போஸ் பண்ணிட்டா, நம்மளது வெளியில தெரியுதே. ஏன்னா மற்றவங்க பாரு வந்து சும்மா கத்தி அப்படியே சைலண்ட் பண்ணிடுவா. ஆனா திவ்யா அரோரா மாதிரியான ஆட்கள்லாம் எப்படின்றது விக்ரம்க்கு நல்லா தெரியும். அதனால இவர் என்ன பண்ணிட்டாரு, உள்ள அந்த கிரட்ஜை வச்சுக்கிட்டே இருந்திருக்காரு. இப்போ இந்த ப்ரொமோல என்ன நடந்ததுன்னு தெரியல. இந்த இடத்துல அவர் என்ன பண்றாரு, அதை அந்த கிரட்ஜ் எல்லாத்தையும் வந்து என்ன பண்றாரு, திவ்யா மேல எக்ஸ்போஸ் பண்ணி காட்டுறாரு.
ஆமாம், அதே மாதிரி Diviyaவும்🤡 வந்து இரிட்டேட் ஃபெல்லோ தான். என்ன பார்த்தீங்கன்னா சின்ன விஷயத்து கூட ஒன்றுமே இல்லை, நான் அட்ரஸ் பண்ணோம் இல்லைங்க, நான் பேசுகிறேன்ல அப்படின்னு தான் பேசுவோம். அதுவே ஒரு ஒன்று இரிட்டேட் ஆகும்.
அதே மாதிரி திவ்யா அந்த இடத்துல சொல்றாங்க, உங்க ஒய்ஃப் வந்து சொல்லிட்டு போனாங்கல்ல, அதை உடனே அவருக்கு அப்படியே பயங்கர கோவம் வந்துருச்சு. ஏங்க உங்க ஒய்ஃப் வந்து சொன்னது எவ்வளோ சொன்னாங்க, நீ விக்ரம் நீ வந்து வெளியில வேற மாதிரி இருந்த உள்ள வேற மாதிரி இருக்கிற, என்னடா ஒரே வித்தியாசமா இருக்குது, நீ இப்படிலாம் இல்லையே அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டதையும் உடனே அதையும் மாத்திராரு. இல்ல இங்க பிக் பாஸ் எனக்கு தெய்வம் மாதிரி, டே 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 இது மாதிரி காக்கா பிடிக்கிற வேலையெல்லாம் இங்க வைக்காதடா, மக்களை நீ இப்போ ஒன்றும் மேனிப்புலேட்டா பண்ண முடியாது, நீ என்ன வேணா பண்ணிட்டு
உள்ளே இருக்கிற ஆளுங்களை வேணா மேனிப்புலேட் பண்ணி கொஞ்ச நாள் கையில் வச்சிருந்த.
நீ என்ன வேணா பண்ணு, விஜய் டிவி வந்து நீ கலக்க போகுது யார் இல்லை, நீ ஒரு காமெடி பீஸா இருக்கிறதுக்கு வேணா அவங்க வேணா உனக்கு தட்டி கொடுத்து போலாம், மக்களை வந்து நீ காமெடி பீஸா நினைச்சிடாத, மக்கள் எல்லாமே தெளிவாக தான் இருக்கிறோம், நீ வெளியில வந்தேன்னா மக்களுடைய ஆதரவு இருக்காது, உன்னை வச்சு நடத்துற ஷோ ஓடாது. போன தடவை மாயாவுக்கு நடந்தது உனக்கு நல்லா ஞாபகம் இருக்கா? மாயா எங்கே, பூர்ணிமா எங்கேன்றது எல்லாருமே தேடிக்கிட்டு தான் இருக்கிறோம். ஆனா அந்த பிரதீப்ன்றவனை எப்படி அலிகேட் பண்ணி அனுப்புனாங்க, அதே மாதிரி தான் நீங்க எல்லாருமே சேர்ந்து பார்வை அலிகேட் பண்றதுக்காக எவ்வளோ முயற்சி பண்ணீங்க, உங்களால கையாலாகாதவனா ஆயிட்டீங்க. இப்போ நீங்க என்ன பண்றீங்க, உன்னால நான் கெட்டேன் என்னால நீ கெட்டன்ற கதையா நீங்களே முட்டிக்கிறீங்க. முட்டிக்கிட்டு ஒரு வழியா நீங்களே வெளியில வாங்கடா அப்படின்னு சொல்லதான் தோணுச்சு.
விக்ரமோட ஒய்ஃபை பத்தி எடுத்தது மட்டும் அவருக்கு கோவம் வந்துருச்சுல, இதுக்கு தான் சொல்ல வந்தோம். அப்போ பாருவோட அம்மா வந்ததை பத்தி நீங்க எல்லாருமே பேசுனீங்களே, அப்போ உனக்கு ஒரு நியாயம் ஊரானுக்கு ஒரு நியாயமா, போடா டேய் அப்படின்ற மாதிரி இருந்ததுங்க. உங்களுக்கெல்லாம் இதை பார்த்து எவ்வளோ கோவமா இருந்தது. இது மாதிரி சி அப்படின்ற கேவலமா ஒரு ஹோஸ்ட்டு, ஒரு நியாயமில்லாத ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு நீதி சொல்றவனா ஒருத்தரை வந்து நிக்க வச்சுட்டு மக்களையும் வந்து இதுல வந்து என்ன சொல்றது, பகடக்காயா யூஸ் பண்ணி ஓட்டு வேற வாங்குறீங்க.
பகடக்காயாக யூஸ் பண்ணுறீங்க,
எதுக்குடா இது மாதிரி வேலை பண்ணுறீங்க? நாங்கள் ஓட்டு போட்டு அது பிரயோஜனம் இல்லாம போகுது. இதுக்காக தான் மக்கள் வந்து தெளிவா முடிவெடுங்க. இது போனா போதும், இந்த 100 நாள்ல அவங்க என்ன வேணா பண்ணிட்டு போட்டோம், 100 நாள்ல ஜெயிச்சிடலாம். ஆனா வெளியில வந்து இன்னும் நிறைய நாட்கள் இருக்குல்ல, அதுலலாம் இங்க தில்லுமுள்ளு பண்ற எல்லாருமே திவ்யா, விக்ரம், அரோரா இவங்கள மாதிரியான ஆட்கள் தோத்து போவாங்க. ஏன்னா தோத்து போவாங்கன்னு ஏன் சொல்றோம்னா, நேத்து வந்து விஜய் சேதுபதி நம்ம பார்வதியை வந்து சொன்னார்ல, நீங்க தோத்து போயிடுங்க. ஏன்னா சின்ன பிள்ளைங்க செய்யற விஷயம், சின்ன விஷயத்துக்கு நீ தோத்து போயிடுவேன்னு சொல்றீங்களே விஜய் சேதுபதி, நீங்க தான் மக்கள் மனசுல இருந்து தோத்து போயிட்டீங்கன்னு நாங்க சொல்றோம். மக்களே, நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றத கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, தொடர்ந்து நம்ம வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்க, ஹைப் பண்ணுங்க. Thank you.
Thank you.